இயேசு கிறிஸ்துவின் அதிசயமான நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் டிசம்பர் மாத வாழ்த்துக்கள். கடந்த 11 மாதங்களும் நம்மை கண்மணி போல காத்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வருடம் முழுவதும் நம்மை வழிநடத்திய தேவன் இந்த இறுதி மாதத்திலும் ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்த வார்த்தையோடு நம்மை சந்திக்க ஆயத்தமாக இருக்கிறார். இந்த மாதத்திற்கான அந்த விலையேற பெற்ற வார்த்தை இதுதான். மத்தேயு 1:23. அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடிருக்கிறார் என்று அர்த்தமாம். என்ன ஒரு ஆறுதலான வார்த்தை! நாம் இந்த டிசம்பர் மாதத்தில் இம்மானுவேலை ஆராதிக்கிறோம். ஆம், தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதே இந்த மாதத்தின் உன்னதமான செய்தி. இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் நாம் நுழைகிறோம். கடந்து போன நாட்களில் நாம் பல சவால்களை சந்தித்திருக்கலாம். சில நேரங்களில் தனிமையாகவும் உணர்ந்திருக்கலாம். ஆனால் பயப்படாதீர்கள். இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்குச் சொல்கிறார், நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எபிரேயர் 1:23. இம்மானுவேல் நம்மோடிருக்கிறபடியால் எந்த குறையும் இனி உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. வருடம் முடியும் இந்த வேளையிலே நம்முடைய மீதி தேவைகள் அனைத்தையும் அவர் சந்திப்பார். உங்கள் தனிமையைப் போக்க, உங்கள் பயத்தைப் போக்க, உங்கள் குறைச்சலை நிறைவாக்க கிறிஸ்துதாமே நம்மோடிருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான், அவர் நம்மோடிருக்கிறார் என்பதை முழுமையாக விசுவாசியுங்கள். இந்த விசுவாசத்தோடு இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளையும் தொடங்குங்கள். நிச்சயம் அதிசயம் நடக்கும். இந்த இம்மானுவேலின் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்விலும் உங்கள் குடும்பத்திலும் பெருகட்டும். இப்போது நாம் ஒரு சிறு ஜெபத்தோடு இந்த வீடியோவை நிறைவு செய்வோம். அன்பு ஆண்டவரே, இந்த இம்மானுவேல் வாக்குத்தத்தத்திற்காக நன்றி. நீர் எங்களுடன் இருப்பதினால் எந்த குறையும் இல்லை. இந்த மாதத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து எங்கள் வருங்காலத்தை உம் கரத்தில் ஒப்படைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.